சந்தோஷம் பொங்குது, சந்தோஷம் பொங்குது, சந்தோஷம் என்னில் பொங்குது. இயேசு மீண்டும் என்னை நேசித்தார், சந்தோஷம் என்னில் பொங்குது. அக்குமா என்னத்தா வாங்க, அப்பாட்ட ஓடியாங்க, என் தங்க ஓடியாங்க. எதுக்கு அழுதுகிட்டே இருக்கா? இஸ்மாமா வாங்கத்தா. ஒழுங்கா பள்ளிக்கூடம் போயிருக்கலாம், வீட்டுல இருந்து இப்ப என்னத்தை சாதிச்ச?
எரிச்சலா இருக்கு.
பள்ளிக்கூடம் போறதுக்கா எரிச்சலா இருக்கு? ஆத்து ஆத்து, பள்ளிக்கூடம் போறதுக்கே எரிச்சலா இருக்காம்ல. அப்பா முட்டாய் கொடுத்துருக்கேனே, எதுக்குன்னு கேட்க மாட்டீங்களா?
எதுக்குப்பா?
நம்ம அக்காவுக்கு இன்னைக்கு பிறந்த நாள் தான்.
எந்த காக்கு?
நம்ம சேனல்ல வீடியோ பார்ப்பாங்கல்ல, அந்த அக்காவுக்கு ஒரு பிறந்த நாள். அந்த அக்காவுக்கு ஒரு பிறந்த நாள் வாழ்த்துக்கள் சொல்லுங்க.
பிறந்தநாள் வாழ்த்துக்கள்.
அதான் அவங்க பிள்ளைகளுக்கு மட்டும் தான் மிட்டாய் வந்திருக்காங்க. நம்ம எல்லாம் வேற ஒருத்தவங்க பிள்ளைங்க தானே, அதான் வாங்காம வந்திருக்கீங்க.
நீங்க வாங்காம வந்திருக்க நீங்க பாத்தீங்களா?
ஆ
நறுக்குன்னு வார்த்தையை விடுறீங்க. இப்படித்தான் வார்த்தைகளை விடுவீங்களா? பிள்ளைகளுக்கு எடுத்து கொடுத்துருக்கேன், உனக்கு பின்னாடி தருவேன்.
ஆ
எதுக்கு அழுகுறாங்க?
தெரியல, அவளை கூப்பிட சொல்லுவோம்.
சாப்பிட்டு
எனக்கு உள்ள இருந்து வருது. அந்தாடி பெரிய மிட்டாய் வந்துட்டுதா? அதாடி அழுதுகிட்டே இருக்காங்க.
சொந்தங்களே, நம்ம கோவில்பட்டியில் இருக்கக்கூடிய ஆனந்த் நந்தினி அவங்களுடைய தங்க பிள்ளைக்கு வந்து இன்னைக்கு பிறந்த நாளுங்க. அவங்க கடவுளுடைய ஆசீர்வாதத்தால பேரும் புகழோட நீடோடி வாழ இறைவனை நாங்களும் வேண்டிக்கிறோம், நீங்களும் வேண்டிக்கிறீங்க சொந்தங்களே.
நாங்களும் வேண்டிக்கிறோம், நீங்களும் வேண்டிக்கிறீங்க சொந்தங்களே.
நம்ம கபிலாஸ்ரீக்கு வந்து உங்களுடைய பிறந்த நாள் வாழ்த்துக்களை சொல்லிருங்க சொந்தங்களே. பிறந்த நாள் வாழ்த்துக்கள் சொல்லுங்க.
இந்த நாள் வாழ்த்துக்கள் சொந்தங்களே.
வணக்கம் போட்டு முடிச்சிருவாங்க. சரி, நம்ம கபிலாஸ்ரீ தங்கத்துடைய பிறந்த நாள் அன்னைக்கு இன்னைக்கு நம்ம வீட்டில் என்ன சமைக்க போறோம்?
மீன் புட்டு.
இன்னைக்கு மீன் புட்டு பால் ரசம் ரெடி பண்ணி தான் குடும்பத்தோட சாப்பிட போறோங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ள போகலாம்.
சொந்தங்களை, மீன் புட்டு செய்யறக்காண்டி மீனை அவிச்சு எடுத்துக்கிருவோங்க. தேவையான மஞ்சப்பொடி போட்டுக்கிருவோங்க.
சொந்தங்களே, நம்மளுக்கு மீன் அவிஞ்சு வரக்குள்ள மீன் புட்டுக்கு தேவையான பொருட்களையும் மீன் புட்டுக்கு தேவையான மசாலையும் நம்ம ரெடி பண்ணி எடுத்துக்கிறோம். சொந்தங்களே, மீன் புட்டு செய்ய மசாலா அரைக்க என்னென்ன பொருட்கள் எடுத்துருக்கோம்னா, தேவையான சின்ன சீரகம், தேவையான பெரிய சீரகம், ஒரு 3 பச்சை மிளகா, தேவையான மஞ்சள் பொடி, தண்ணி சேர்த்துக்கிருவோங்க. சொந்தங்களே, நம்மளுக்கு மீன் அவிஞ்சிட்டுங்க, இறக்கி வச்சுக்கிறோம். சொந்தங்களே, அவிச்ச மீனில் உள்ள சதையை நம்ம லாக்கா எடுத்துக்கிட்டாச்சுங்க. ஒரு சில பேர் வந்து மீன் புட்டு செய்யும் போது வந்து மீனில் உள்ள தண்ணியை வந்து புழிஞ்சு எடுத்துருவாங்க. அப்படி புழிஞ்சு எடுக்கிறதுனால மீனில் உள்ள டேஸ்ட்டும் அதில் உள்ள சத்து தான் போகும். நம்ம அப்படி பண்ண போகிறது கிடையாதுங்க. இந்த சதையோடைய வந்து நம்ம மசாலா விரவி எடுத்துக்கிறோங்க. நம்ம அரைச்சி வச்ச மசாலா சேர்த்துக்குருவோங்க. தேவையான மஞ்சத்தூள் சேர்த்துக்குருவோங்க. தேவையான உப்பு சேர்த்துக்குருவோம். முருங்கைக்கீரை சேர்த்துக்குருவோங்க. இப்போ மீன் சதையோட எல்லா பொருட்களையும் விரவி எடுத்துக்கிருவோங்க. சொந்தங்களே, நம்மளோட பால் ரசம் ரெடி ஆயிடுச்சுங்க. மீன் புட்டுக்கான பொருட்களை ரெடி பண்ணி எடுத்துக்கிட்டாச்சு. மீன் புட்டு வைக்க சட்டி அடுப்புல போங்க. எண்ணெய் சூடாயிருச்சுங்க, கடவுளுத்து போட்டுக்கிறோம். கருவேப்பிலை போட்டுக்கிறோம். வத்தல் சேர்த்துக்குருவோம். வெட்டி வச்ச வெங்காயத்தையும் சேர்த்துக்கிறோம்.
சொந்தங்களே, நம்மளுக்கு வெங்காயம் வதங்கி வந்துருச்சுங்க. நம்ம விரைய வச்ச மீன் புட்டையும் சேர்த்துக்கிருவோங்க. சொந்தங்களே, நம்மளுக்கு மீன் புட்டு இறக்குற பதத்துக்கு வந்துருச்சுங்க. நம்ம தேங்காய் பூ சேர்த்துக்கிருவோம். தேங்காய் பூ சேர்க்குறது சேர்க்காத அவங்கவுங்க தனிப்பட்ட விருப்பங்க. நம்ம பகுதியில் வந்து தேங்காய் பூ தான் சேர்ப்போம். தேங்காய் பூ சேர்க்கறதுனால புட்டு இன்னுமே டேஸ்ட் அதிகமாகுங்க.
அவங்க கத்தி கிடக்காங்க, இங்கிட்டு வா.
சொந்தங்களே, நம்மளுக்கு மீன் புட்டு ரெடி ஆயிடுச்சுங்க. இறக்கி வச்சுக்கிறோம். சொந்தங்களே, நம்மளுக்கு சமையல் வேலை முடிஞ்சிட்டுங்க. நாங்கள் குடும்பத்தோட சேர்ந்து சாப்பிட போறோங்க. நீங்களும் ஒரு நாளைக்கு வாங்க, சேர்ந்து சாப்பிடுவோம்.
எல்லா சொந்தங்களுமே எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? சொந்தங்களை இன்னைக்கு நம்ம வீட்டில் வந்து மதிய வேலை வந்து எங்களுக்கு ரொம்பவே பிடிச்ச ஒரு சமையல்னு சொல்லலாம். எங்களுக்கு மட்டும் இல்லை, இப்போ ஒரு சமீபத்தில் நம்ம சேனலில் வீடியோ பார்க்குற பெரும்பாலான சொந்தங்களுக்கு வந்து நாங்கள் வைக்கக்கூடிய பால் ரசம் ரொம்பவே பிடிக்கும். உங்களுக்கு எங்களுக்கு பிடிச்ச மாதிரி தான் இன்னைக்கு பால் ரசம் வச்சு மீன் புட்டு ரெடி பண்ணி கொடுத்துருக்காங்க. குடும்பத்தோட சாப்பிட போறாங்க. என்னதான் சாப்பிடுவோமா? அள்ளி சாப்பிடுங்க தா. சொந்தங்களே, நம்ம தங்க புள்ள கபிலாஸ்ரீக்கு வந்து பிறந்த நாள். அவங்களுக்கு வந்து பிறந்த நாள் வாழ்த்துக்கள் சொல்றதுக்காக தான் நம்ம நாகஜோதி அக்கா வந்திருக்காங்க. சும்மா வரல. நான் கபிலாஸ்ரீக்கு வந்து கேக் வெட்டுறக்காக கேக்கும் வாங்கிட்டு வந்திருக்காங்க சொந்தங்களே.
வணக்கம் சொந்தங்களே, நம்ம தங்கம் கபிலாஸ்ரீக்கு happy birthday, wish you happy birthday Kapilasri.
சொல்லுங்க தங்க பிள்ளைகளா, நீங்களும் சொல்லுங்கப்பா அக்காவுக்கு.
Hi.
ம்
சாப்பிட்டுட்டு கேக்க வெட்டுவோம் நம்ம.
ஆ.
சொந்தங்களே, நீங்களும் தங்க பிள்ளைக்கு வந்து பிறந்த நாள் வாழ்த்துக்கள் சொல்லிருங்க. அக்குமா, பிறந்த நாள் வாழ்த்துக்கள் சொல்லிடுவோமா?
புட்டு நல்லா அருமையாக இருக்கு ஜெனி, நல்லா இருக்கு.
நல்லா இருக்கா நாகஜோதி அக்கா?
நல்லா இருக்குப்பா.
பால் ரசத்துக்கு
இந்த புட்டுக்கு நல்லா ருசியாக இருக்குப்பா.
நல்லா இல்லாத மீனை கூட இந்த புட்டு ரெடி பண்ணி சாப்பிட்டா ரொம்ப டேஸ்டா இருக்குன்னு சொன்னாங்களே. டேஸ்ட் இல்லாத மீனுக்கு தான் இந்த புட்டை அவ்வளோ ஒரு அருமையா இருக்கும். ஆனா புட்டு செய்யறத எளிமையா வீடியோல பார்த்துருப்பீங்க, எளிமையா தெரிஞ்சிருக்கும். ஆனா இந்த புட்டை ரெடி பண்றதுக்கு கை கால் உழைஞ்சிரும் சொன்னாங்களே. கிண்டிக்கிட்டே இருக்கணும் அடுப்புல உட்காந்து பிடிக்காம.
1 மணி நேரத்துக்கு மேலே ஆயிடுச்சு இந்த புட்டி ரெடி பண்ணி முடிக்க.
செனி மாத்தி நான் மாத்தி, செனி மாத்தி நான் மாத்தி, கிண்டி கிண்டி எடுத்து இப்போ ஒரு ருசியான புட்டு சாப்பிட்றோம். ஒரு ருசியா சாப்பிடணும்னா கொஞ்சம் ஒர்க் பண்ணி தானே ஆகணும்.
நல்லா இருக்கா நாகஜோதி அக்கா?
செமையாக இருக்குது, சூப்பராக இருக்கு.
தங்கப்பிள்ளைகளா எப்படா இருக்கு?
செமையாக இருக்குது.
ஏன் ரசம் ஊத்தலையா? புட்டிலே சாப்பிட புரியலாக்க, புட்டிலே சாப்பிட்றீங்களாக்க? சரி அள்ளி சாப்பிடுங்க தா.
அவங்க புட்டுலேயே பெரட்டி சாப்பிட போகிறா.
உனக்கு தான் வேணாம்.
நாகஜோதி அக்காவுக்கு தனியாக வைக்கலையா அக்கா?
ஒரு சும்பளம் வந்தாலும் முடியாது. நெல்லு தரேன்.
சொன்னாங்களே, இன்னைக்கு நம்ம வீட்டில் நம்ம ரெடி பண்ண மீன் புட்டு எப்படி இருக்கு அப்படின்னு சொல்ல கமான்ல சொல்லுங்க. சரிம்மா, நம்ம சொந்தங்கள் சொல்ல வேண்டிய சொல்லுங்க தா.
சொந்தங்களே, நம்ம வீட்டில் மதிய வேளை மீன் புட்டு செஞ்சு குடும்பத்தோட சாப்பிட்டது எப்படி இருந்துச்சு வீடியோக்களை கமெண்ட்ல சொல்லுங்க. இந்த ஒரு வீடியோ பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, நம்மளுக்கு சப்போர்ட் கொடுத்து ஆதரவு பண்ணுங்க சொந்தங்களே.
சொந்தங்களே, இந்த ஒரு வீடியோ பத்தி உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்போர்ட் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்க நண்பர்களுக்கு வீடியோ ஷேர் பண்ணி உங்களுடைய பிடிச்ச சப்போர்ட் நம்ம சேனல் கொடுங்க. வேற ஒரு கடல் சார்ந்த தகவல்களா இருந்தாலும் மீன்கள் சார்ந்த தகவல்களா இருந்தாலும் நம்ம வீடியோக்களை கமெண்ட் பண்ணுங்க. நான் ஒரு மீனவனா கடல் மேல பட்ட சில அனுபவங்களையும் சில மீன்களை பத்தி தெரிஞ்சுக்கிட்ட விஷயங்களையும் உங்களுக்கு வீடியோ மூலமா பகிர்ந்துக்கிறேன். இந்த ஒரு வீடியோ பத்தி உங்க எல்லாருக்கும் பிடிச்சிருக்க நம்பிக்கையோட அடுத்த வீடியோ உங்களை சந்திக்கிறேன்.
நன்றி, வணக்கம்.
உங்களுக்கு முன்னாடி பாப்பா டாடா சொல்லிட்டாங்க.
பாப்பா சொல்லிட்டா டாட்டா.
டாடா சொல்லுங்க தா தங்கம். டாடா பிளைன்ஸ்க்கு கொடுங்க சொந்தங்களுக்கு. ஆத்தாடியில சாப்பிடுங்க தா. சாப்பிட்டு முடிஞ்சிட்டு கேக்க வெட்டுவோம் சொந்தங்களே.
மதிய வேளை நம்ம வீட்டுல பால் ரசம் வச்சு மீன் புட்டு வச்சு குடும்பத்தோட சமைச்சு சாப்பிட்டாச்சுங்க. நம்ம கோயில்பட்டி சொந்தங்கள் கபிலாஸ்ரீ இன்னைக்கு பிறந்த நாள். நாகஜோதி அக்கா கேக் வாங்கினதுக்காக குடும்பத்தோட சேர்ந்து வெட்ட போறோங்க. வெட்டுங்கம்மா, வெட்டுங்கம்மா. வெட்டுங்க வெட்டுங்க. ஹாப்பி பர்த்டே. வெட்டுங்க வெட்டுங்க வெட்டுங்க.
பர்த்டே கபிலாஸ்ரீ, கபிலாஸ்ரீ.
கபிலாஸ்ரீக்கு பிறந்த நாள். வெட்டுங்க வெட்டுங்க வெட்டுங்க, கேக் எடுங்க. நாகஜோதி அக்கா வெட்டுங்க. அவங்க எடுத்தீங்க.
எனக்கு.
சிரிப்பு பத்தியா? அந்த எடுத்துக்க.
நிஸ்மாமா, அத்தைக்கு ஊட்டி விடு.
இந்தாங்க நாகஜோதி அக்கா.
கொஞ்சமா தாங்க.
இந்தாங்க.
ஆ, கபிலாஸ்ரீ, ஹாப்பி பர்த்டே.
சொல்லுமா, happy birthday.
Happy birthday
to you Kapilasri, பிறந்தநாள் வாழ்த்துக்கள்.
சொந்தங்கள் நீங்கள் சொல்லிருங்க கபிலாஸ்ரீக்கு.
சொந்தங்களே, எங்களால் முடிஞ்சது நம்ம கோயில்பட்டி சொந்தங்களுக்காக பிறந்தநாள் கொண்டாடி இருக்கோம். நாங்கள் கொண்டாடின பிறந்தநாள் எப்படி இருக்குது அப்படின்றத கமெண்டில் சொல்லிடுங்க.